Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு மிக முக்கிய புதிய அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தவர்கள் மற்றும் விண்ணப்பிக்க போகிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சிகரமான ஒரு அறிவிப்பை தமிழக அரசு தரப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை சம்மந்தமாக மிக முக்கியமான அறிவிப்பை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இரண்டு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஸோ முதலாக பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடைகளில் இம்மாதம் முதல் கூடுதல் கோதுமை வழங்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் பேட்டியளித்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் டன் கோதுமை வழங்க ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுத்தோம். தகுதியானோர் விண்ணப்பித்தால் பதினைந்து நாட்கள் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது. திண்டுக்கல் அருகே வடகாட்டில் புதிய ஊராட்சி அலுவலக கட்டடத்தை திறந்து வைத்து பின்பு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் இதை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மூணு லட்சம் பேர் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்த நிலையில் ஒரு லட்சம் பேருக்கு விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக மகளிர் உரிமைத் தொகை மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் போன்ற பல்வேறு காரணங்களால் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன்படி தகுதியானவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் நிலையில் பரிசீலனையில் உள்ளவர்களுக்கும் ஸ்மார்ட் கார்டுகள் விரைவில் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் முதல் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். ரேஷன் கார்டுக்கு தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பித்தால் பதினைந்து நாட்களில் ஸ்மார்ட் கார்டு கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். அதோடு இந்த மாதம் முதல் ரேஷன் கடையில் கூடுதலாக மக்களுக்கு கோதுமை கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் புதிய ரேஷன் கார்டுக்காக காத்திருப்போர் உடனடியாக விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ புதிய ரேஷன் கார்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பதினைந்து நாட்களில் கார்டு வந்து வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேலாகியுமே நிறைய பேர்த்துக்கு வந்து கார்டு அச்சிடப்படும் நிலையில் உள்ளது அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. என்ன ரீசன்னா, ஸோ ஃபீல்டு வெரிஃபிகேஷன் அப்போ அவங்க ஒரே குடும்பத்தில் ரெண்டு ரேஷன் அட்டைக்காக விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி க்ரைட்டீரியா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் பதினைந்து நாட்களில் ரேஷன் அட்டை, அதாவது புதிதாக விண்ணப்பித்த அனைவருக்கும் ரேஷன் அட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடந்த ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதில் யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தகுதி சரிபார்க்கப்பட்ட பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கார்டு அச்சிடும் பணியில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த பதினைந்து நாட்களில் அவங்களுக்கும் புதிய ரேஷன் அட்டை வந்து வீடு தேடி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுபோக ரேஷன் கடைகளில் இந்த மாதம் முதல் கூடுதல் கோதுமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்தாயிரம் மெட்ரிக் டன் கோதுமை வந்து ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.